Assalamu alaikum all, welcome back to my channel AMEE TIME PASS. இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அல்ஹம்துலில்லா.
இன்றைக்கு வீடியோவில் இடியாப்ப பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான திங்ஸ் என்னான்னு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், தேவையானவங்க பார்த்துக்கோங்க. இடியாப்ப பிரியாணி செய்கிறதுக்கு இடியாப்பத்தை நான் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். இப்போ தான் அதை எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்கொண்டேன். நான் ஒரு 4 பேருக்கு தேவையான மாதிரி இடியாப்பம் எடுத்துக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சதும் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கீ இருந்துச்சுன்னா அதுவும் ஆட் பண்ணி செய்யலும். அப்போ இடியாப்ப பிரியாணி இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடாகினது பிறகு கராம்பு, ஏலக்காய், பட்டை, உங்கள்கிட்ட வந்து பிரியாணி லீஃப் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கொள்ளலும். அதோடு நாங்கள் எடுத்து வச்சிக்கிற கருவேப்பிலை சேர்த்துட்டு பெரிய 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நாங்கள் வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். வெங்காயத்தில் கலர் சேஞ்ச் ஆகினதுக்கு பிறகு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோடு நாங்கள் வெட்டி வச்சிருந்த தக்காளி, பச்சை கொச்சிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கு 2 நிமிஷமாய் மூடியால் மூடி வச்சு வதக்கி எடுத்துக்கொள்வோம். அதோடு நாங்கள் வெட்டி வச்சிருந்த பீன்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். பீன்ஸும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வச்சிக்கிற மசாலா பவுடரும் சேர்த்து நல்லா வதக்கிக்கொள்வோம். உங்கள்கிட்ட டொமேட்டோ பேஸ்ட் இருந்துச்சுன்னா இதோட 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது வந்து பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். எனக்கிட்ட இல்லாததால் நான் சேர்க்கலை. அதோட கழுவி வச்சிக்கிற சிக்கன் ஆட் பண்ணி எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
உங்கள்கிட்ட புதினா கொத்தமல்லி இருந்திருந்தால் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா ஃப்ளேவர் இருக்கும்.
சிக்கனை நல்லா கலந்ததுக்கு அப்புறம் 1 கப் மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். அதில் 1/2 கப் மாதிரி ஊற்றி நல்லா குக் பண்ணிக்கோங்க சிக்கனை. அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க.
குக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு கறி போதாம இருந்துச்சுன்னா மீதி வச்சிருந்த ஹாஃப் தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி குக் பண்ணிக்கோங்க.
சிக்கன் நல்லா குக் ஆகினதுக்கு பிறகு நான் வந்து சுக்கட்டை ஒன்று சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவையும் இல்லை. சுக்கட்டை சேர்த்தா இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும்.
இந்த கறியில் வந்து ஆஃப் கறியை வந்து வேறு பவுலுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் லேயர் பண்ணக்குள்ளே மேலே மேலே போட்டு லேயர் பண்ணிடலும். இப்போ இது கறிக்கு மேலே இடியாப்பத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கறியை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக சேர்த்து எடுத்துக்கோங்க.
2 நிமிஷம் குக் பண்ணதுக்கு பிறகு இது மாதிரி மெது மெதுவாக கிளறி எடுத்துக்கோங்க.
கடைசியாக கொஞ்சம் லீக்ஸ் சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கொள்ளலும். ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷமாய் டம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒருக்க சரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை அல்லாஹ்வோட காவல். Thank you for வாட்சிங்.